வணக்கம். கடந்த 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஜம்மு காஷ்மீரின் பிரபலமான சுற்றுலா தலமான பஹல்காம் பகுதிக்குள் நுழைந்த 5 பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருந்தனர். சுற்றுலா சென்ற 26 பேர் இந்த தாக்குதலில் உயிரிழந்தனர். இந்திய உள்நாட்டு சுற்றுலா பயணிகளே இந்த பயங்கரவாதிகளின் இலக்காக அமைந்திருந்தது. இந்த நிலைப்பாட்டை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர நிலைமை உக்கிரமடைந்ததுடன் முழு உலகமும் அது தொடர்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தது. எதிர்வரும் 24 அல்லது 36 மணித்தியாலங்களில் இந்தியா பாகிஸ்தான் மீது ராணுவ தாக்குதல்களை நடத்தலாம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. பாகிஸ்தான் தகவல் தொடர்பாடல் அமைச்சர் அப்துல்லா கரார் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
Pakistan has credible intelligence.
Pahalgam தாக்குதலை அடிப்படையாக கொண்டு ஆதாரமற்ற மற்றும் சித்தரிக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்களின் மூலம் எதிர்வரும் 24 அல்லது 36 மணித்தியாலங்களில் பாகிஸ்தான் மீது இந்திய இராணுவத்தினரால் தாக்குதல் நடத்தலாம் என நம்பத்தகுந்த புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளன. உண்மையில் பயங்கரவாதத்தை முற்றாக நாம் நிராகரிக்கின்றோம். உலகத்தின் எந்த இடத்தில் பயங்கரவாதம் இடம்பெற்றாலும் அதனை நாம் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஒரு பொறுப்பு கூறும் அரசாங்கமாக நீதி நிலைநாட்ட நடுநிலையான விசேட நிபுணர்களை உள்ளடக்கிய நடுநிலையானதும் வெளிப்படையானதும் சுயாதீனமான விசாரணையை நடத்தும் பொறுப்பையே எமது அரசாங்கத்தால் முன்னெடுக்க முடியும். எனினும் துரதிருஷ்டவசமாக அந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு பதிலாக இந்தியா ஏற்றுக்கொள்ள முடியாத நியாயமற்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றது. இதனூடாக முழு பிராந்தியத்துக்கும் பாதிப்பு ஏற்படும் நிலைமை உருவாகும். நம்பிக்கையான விசாரணை புறக்கணிப்பதனூடாக எதிர்பார்க்க முடியாத விளைவுகளை நாம் எதிர்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம்.
Investigation is in itself sufficient evidence exposing India's real motives.
தாக்குதல் தொடர்பான நடுநிலையான விசாரணையினை முன்னெடுக்க வேண்டும் என பாகிஸ்தான் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றது. எனினும் இதுவரையில் இந்தியா அதற்கு எந்தவித பதிலையும் அளிக்கவில்லை. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை பொறுப்பு கூற வேண்டும் என இந்தியா தொடர்ச்சியாக கூறி வருகின்றது. பஹல்காம் தாக்குதல் தொடர்பில் இந்தியா இன்று அறிவிப்பொன்றை வெளியிட்டது.
பஹல்கம் பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புடைய 3 பயங்கரவாதிகளை இந்திய பாதுகாப்பு நிறுவனங்கள் அடையாளம் கண்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் தலைவர் ஹபீஸ் சயீத் மற்றும் அந்த அமைப்பின் பிரதி தலைவர் சைபுல்லா கசூரி ஆகியோர் பாகிஸ்தானில் தங்கியிருப்பதாகவும் மூன்றாவது நபரான ஹஷீம் மூசா ஜம்மு காஷ்மீரில் பதுங்கியிருக்கின்றமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது. ஹஷீம் மூசா தொடர்பில் தகவல் வழங்குவோருக்கு இந்திய மதிப்பில் 2 மில்லியன் ரூபாய் பணப்பரிசு வழங்கப்படும் என ஜம்மு காஷ்மீர் போலீசார் அறிவித்துள்ளனர். ஹஷீம் மூசா பாகிஸ்தான் ராணுவத்தின் பரா கமாண்டராக பணியாற்றியுள்ளதாகவும் அதன் பின்னர் அவர் லஷ்கர் இ தொய்பா அமைப்பில் இணைந்ததாகவும் அன்று முதல் பல பயங்கரவாத தாக்குதல்களுடன் அவர் தொடர்பு பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் வெளிக்கொணர்ந்துள்ளன.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் எதிர்காலத்தில் என்ன நடக்கும்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அந்த நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகளுடன் நேற்று முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய பாதுகாப்பு பேரவை பஹல்காம் தாக்குதலின் பின்னர் இன்று மீண்டும் இரண்டாவது தடவையாக கூடியிருக்கின்றது.
தாக்குதலுக்கு எதிராக முதலாவது கலந்துரையாடலின் பின்னர் கடுமையான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதுடன் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இதேவேளை ராகுல்காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் பலர் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக கூட்டு தீர்மானம் ஒன்றை முன்வைப்பதற்காக பாராளுமன்ற அமர்வை நடத்துமாறு தெரிவித்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளனர். பயங்கரவாத தாக்குதலுக்கு கடுமையான பதிலடி வழங்குவதே இந்தியாவின் உறுதியான தீர்மானம் என பிரதமர் மோடி பாதுகாப்பு தரப்பினருடனான சந்திப்பின் போது உறுதிப்படுத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளரும் தலையீடு செய்திருக்கின்றார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டேரஸ் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆகியோருடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள முரண்பாடு தொடர்பில் இதன்போது அன்டோனியோ குட்டேரஸ் கவலை தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்தன. எதிர்காலத்தில் பிராந்தியத்தின் அழிவுக்கு வித்திடும் இவ்வாறான மோதல்களை தடுக்க வேண்டியதன் அவசியத்தை அவர் இரண்டு தலைவர்களுக்கும் அவர்தம் தரப்பினருக்கும் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே எதிர்வரும் 24 அல்லது 36 மணித்தியாலங்களில் பாகிஸ்தான் மீது இந்தியா ராணுவ தாக்குதலை நடத்தலாம் என தகவல் வெளியாகியுள்ளமையினால் பாகிஸ்தான் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளது. இந்தியாவும் பாகிஸ்தானும் அரபிக்கடலில் தமது கடற்படை பயிற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் கடற்படை கராச்சி நகருக்கு தெற்கே அதன் பிரத்யேக பொருளாதார வலயத்தில் 2 நாள் ராணுவ பயிற்சிகளை முன்னெடுத்துள்ளது.